அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, சகோதரர்களே, தூக்கம் வரவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? அப்படி தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவுகள் வந்து முழிப்பு வருகுது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? ஒரு முறை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு ஒழுங்காக தூக்கம் வருவதில்லை. அப்படி தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவுகள் வந்து எனக்கு முழி முழிப்பு வருகிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படித்து கொடுத்தாங்க, தூங்க முன்னால் ஏழு தடவைகள் சூரத்துல் லுஹா வல்லுஹா சூறாவை ஏழு தடவை ஓதிட்டு படுக்க சொன்னாங்க. அப்படி ஓதிட்டு படுத்தீங்களா ஒரு மலக்கு உங்களுக்கு பாதுகாப்பு தருவார். இதனால் இன்ஷா அல்லாஹ் சூரா லுஹாவை ஓதுங்கோ, அழகான முறையில் தூக்கம் போயிடும்.